ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு 2-3 நாள் எடுத்த vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வந்து சாட்டர்டே மார்னிங் வந்து வீடியோ எடுத்தேன். எப்போவுமே வந்து அந்த வீக்கெண்ட் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு சோம்பேறியாக இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் பயங்கர சோம்பேறி. அதனால் இன்னைக்கு வந்து லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். சரி ஓகே, நம்ம வெளியில் போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக வெளியில் வந்தோம். மோஸ்ட்லி நாங்கள் வந்து கடையில் சாப்பிட்றது கிடையாது. என்னைக்கு எனக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆச்சோ அன்னையிலேருந்து சரி நாங்கள் வந்து வெளியில் அவ்வளோவா எடுக்கிறதில்ல. ஒரே ஒரு கடையை தவிர இந்த சென்னை ரெஸ்டாரண்ட்டு இப்போ வந்து சென்னை தோசை அப்படின்றத நேம் மாறி இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோசை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 சட்னி வந்து வைப்பாங்க. க்ரீன் சட்னி, ரெட் சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி. இது இல்லாமல் இன்னொரு கார சட்னி வைப்பாங்க. அது அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அதுக்காகவே இந்த கடைக்கு நாங்கள் வந்து தவறாமல் போயிடுவோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஒரு 2-3 நாள் எடுத்த vlog தான் இதில் இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஜாக் ஊருக்கு போனதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் நான் எந்த வீடியோவும் எடுக்கல. அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ இது. இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே இதில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எப்பவுமே நமக்கு வந்து ஊர்லேருந்து இல்லை அம்மா வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பொருள் வந்தது அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுலே ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். அதில் இருக்க ஆவல் வந்து எதுலேயுமே ஈடு இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதுவும் நம்ம வந்து இவ்வளோ தூரம் கடல் கடந்து இருக்கிறப்போ நம்ம ஊர்லேருந்து என்ன கொடுத்துருப்பாங்க, அக்கா வீட்டிலேருந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம குட்டீஸ்ங்களுக்கும் வந்து அப்பா எப்போ வருவார், என்ன இருக்கும் அப்படிங்கிற ஒரு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத அப்படியே பார்த்துட்டு அடுத்து இன்னைக்கு வந்து ஒரு ஈவினிங் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். அப்படியே நம்ம வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச முக்கியமான சில விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, அதுக்கப்புறம் அண்ணன் வீட்டிலேருந்து தேங்காய், அப்புறம் புளி, உளுந்து, கருப்பு உளுந்து, மாங்காய், இதெல்லாம் அண்ணன் வீட்டிலேருந்து வந்தது. அதுக்கப்புறம் அக்கா வீட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நொங்கு. நொங்கு வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இளநீ, நொங்கு இதெல்லாம் எனக்கு சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பேன். இளநியும் நொங்கும். ஸோ அந்த மாதிரி நொங்கு வந்து டைரெக்டாக ஜாக் வந்து இங்கே டைரெக்டாக வரல. எப்படின்னா இங்கே திருச்சிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து அபுதாபி, அபுதாபிலேருந்து இங்கிட்டு வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ராவல் டைமே ரொம்ப லாங்காக இருந்தது. ஸோ அதனால் நமக்கு வந்து டைரெக்டாக அந்த சொலையை வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும், அதனுடைய தண்ணி வெளியில் வந்தாவே. ஸோ அதனால் எனக்கு நொங்கு வேணுங்கிறதுனால அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபுல்லாக அந்த ஓரங்கள் எல்லாமே வந்து சீவி கொடுத்தாங்க ரஞ்சித் அண்ணன். கடைசி நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரங்கள்லாம் அந்த மட்டையெல்லாம் அழகாக, என்னென்னா ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சுன்னா அதிக வெயிட்டாக இதாகிடும். அதனால எல்லா நொங்குல உள்ளதையும் எடுத்துட்டு கரெக்டாக ஒரு 4-5 நொங்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. பரவாயில்ல, அது மட்டும் கிடைச்சதே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம மசாலாஸ் தான் வந்து அதிகமாக இருந்தது. சாதனா வந்து மசாலா வந்து ரெடி பண்ணி எல்லாருக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு 4-5 பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஜாக்கு. ஸோ உங்களுக்கும் மசாலா வேணும்னா அவங்களோட நம்பரும் நான் வந்து தரேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான மசாலாவும் சாதனா வந்து ரெடி பண்ணுறா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கசின் 2 பேர், அப்புறம் ஷர்மிளா அக்கா, அவங்களோட நாத்தனார், இந்த மாதிரி ஒரு 6-7 பேர். இது வந்து பார்த்திங்கன்னா மொடவாட்டு கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து முட்டி வந்து எனக்கு இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து ரொம்ப நேரம் கிச்சனில் நின்றுட்டேன் அப்படின்னா அந்த மூட்டு வலி வந்து ரொம்ப வலி எடுக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடுது. ஸோ அதுக்காகவே இந்த மொடவாட்டு கிழங்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஜாக்கை. அக்கா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம லாஸ்ட் டைம் வந்து நிறைய ஐட்டம்ஸை வந்து வெயிட் அதிகமாக இருக்குன்னு நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. இந்த டைம் அது எல்லாத்தையும் போய் ஜாக் வந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருந்தேன். ஸோ அதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம நொங்கு பாருங்களேன், எல்லா மட்டையும் சீவிட்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறமேட்டு ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹர்ஷிதாவோட அப்பாயி வந்து முறுக்கு, அதிரசம் அது செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வாங்கிட்டு போயிருந்த கேமராவை பற்றி ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, எப்படி அது ஒர்க் ஆகுதா என்ன ஏதுன்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் தனியாக எனக்கு வந்து மெயில் பண்ணியும் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காகவே இந்த வீக் வந்து நான் வந்து அந்த ஷாப்பில் போயிட்டு என்னென்ன கேமராஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறேன். அதை கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வர விலாகில் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நம்ம வந்து வீட்டுக்கும் தோட்டத்துக்குமே போட்டிருக்கோம். என்ன மாதிரியான கேமரா யூஸ் பண்ணுறோம், எப்படி யூசஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து வரப்போகிற விலாகில் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் உள்ள வாழைக்காய் அது. ஓகே, இப்போ நமக்கு வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து இந்த மாவடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது சொல்லுவாங்க இல்லையா, மாங்காய் மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும்னுவாங்க இல்லையா, அது நிஜமா உண்மைங்க. நமக்கு ஒரு துண்டு மாங்காய் இருந்தாவே போதும், சாதம் அன்னைக்கு வந்து அவ்வளோ சாதம் இறங்கும். அதுவும் எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மாவுமே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி மாவடு வந்து சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நல்லா கழுவிட்டு இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு கண்ணாடி இல்லை இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டுட்டு உப்பு போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 10 நாளாக இருந்தாலும் சரி இது கெடவே கெடாது. ஆனால் கை வச்சு எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா இது வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி மாவடு வந்து சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மாங்காவை சைட் பை சைட் கட் பண்ணிக்கிட்டு நான் வந்து இன்றைக்கி என்ன சமையல் செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து ஒரு பர்த்டேக்கு போகிறதுனால மத்தியானம் லைட்டாக செஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் புளி சாதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு முன்னாடி இந்த மாங்காவை வந்து உப்பு போட்டு அப்படியே குலுக்கி அதை வந்து எடுத்து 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 சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்குங்க. இதனுடைய ஃபீலே அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து மிளகாத்தூள் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் உப்பு மட்டும் போட்டு நம்ம வைக்கணும். அடுத்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேங்காய் பூ. நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில் இருக்கிற உள்ளார இருக்கிற பூ. இது நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்றுல உள்ள புண்ணு வந்து ஆறும்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்ல உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தின்னு வச்சுக்கோங்களேன். ஜாக்குக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால டைரெக்டாக இது பண்ணுறதுனால சரி ஓகே வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. எப்படியா இருந்தாலும் கெட்டு போயிருமோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் கெடவே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது தேங்காய் பூ. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னங்குருத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தென்னங்குருத்து. இது வந்து வயிற்றுல உள்ள அல்சர் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா குறையும், நல்ல ரிசல்ட் இருக்குது இதில். ஸோ வாங்கி இதெல்லாம் நம்ம ஊரில் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபாய்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஸோ நான் இங்கே இருந்துட்டு இவ்வளோ பெனிஃபிட் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அங்கே இருந்துட்டு இதெல்லாமே வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சரிங்களா? அடுத்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த தான் ஷேர் பண்ண போகிறேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குளிக்கும்போது நமக்கு வந்து ஃபில்ட்ரு இருக்கும் இல்லையா, அந்த ஃபில்ட்ரு தான். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இங்கே UAEல நமக்கு வந்து உப்பு தண்ணியை தான் வந்து அவங்க வந்து நிறைய ஃபில்ட்ரு பண்ணி ப்ராசஸ் பண்ணி நமக்கு வந்து வரும். ஆனாலுமே நமக்கு வந்து நிறையா அந்த குளோரின்லாம் போட்டு வர்றதுனால நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து Hair வந்து நிறைய வந்து கொட்ட ஆரம்பிக்கும். இது இங்கே உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நமக்கு வந்து நம்மளுடைய மைண்ட் தாட்டே என்ன ஆகிடும் அப்படின்னா, இங்கே உப்பு தண்ணி அதனால நமக்கு வந்து முடி கொட்டுது கொட்டுதுன்னே ஒரு மைண்ட் தாட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய கொட்டுது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பாருங்க. ஏன்னா எனக்கு இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப கொட்டுது. எனக்கு தான் கொட்டுது அப்படின்னா இப்போ ஹர்ஷிதாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. நான் ஆக்சுவலாக ஹர்ஷிதாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுட்டு எப்போ தலை குளிக்கிறாளோ அப்போ தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு அப்போ தான் வந்து அந்த குளோரின்லாம் வந்து கீழே போயிடும், மேலே இருக்க தண்ணியை மட்டும் தலையை வந்து வாஷ் பண்ணி விடுவேன். இப்போ அதுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்மன்னா அது ஒரு நேக்கு போக்கா தலை குளிச்சிருவோம். குழந்தைக்கு குளிக்க வைக்கிறதுங்கிறப்போ மற்ற நேரம் சுடுதண்ணி, இப்போ தலைக்கு மட்டும் பச்சை தண்ணிங்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா? அதனால இந்த ஃபில்டர் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அமேசான்ல தான் வாங்கினோம். இதுல இந்த ஃபில்டர் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 ரூபாய் தான் வருது திராம்ஸ். ஓகே, அப்போ இன்ட்டு 23 போட்டு பாருங்க. நம்ம ஊரில் ரேட்டு இதே ரேட்டுக்கு கிடைக்குது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இன்னும் அதிகமாகவும் கிடைக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இதை ஃபஸ்ட்டு சின்னதாக ட்ரை பண்ணி பார்ப்போம். அதிகமாக காசு கொடுத்துட்டு அது ஒர்க்கு ஆகாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதுக்காக இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 36 திராம்ஸ்க்கு வாங்கி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம். இதோடயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 2 ஃபில்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபில்ட்ரு இதாகிடுச்சுன்னா 2 தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நாங்கள் வந்து தண்ணியை எடுத்து நாங்கள் வந்து இந்த பிஹெச் லெவல்லாம் பார்த்தோம். எப்படி இது வந்து நிஜமாவே இது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஃபில்டர் போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ இருக்குது பிஹெச் லெவலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஃபில்டர் போட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து டெஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஜாக் வந்து இதை அவங்கள்ட்ட இந்த மாதிரி மிஷின்லாம் இருக்குது ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியோட டிடிஎஸ், நமக்கு வந்து அந்த எவ்வளோ அளவு வந்து உப்பு அதிகமாக இருக்குது, அப்புறம் குளோரின், அப்புறம் மற்ற நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எவ்வளோ இருக்குது, இந்த ஃபில்டர் போட்டதுக்கப்புறம் அது கம்மியாகுதா அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து செக் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த டெஸ்டெல்லாம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் தண்ணி ஃபில்டர் போடுறதுக்கு முன்னாடி எடுத்ததுக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இது போட்டோன்னே நமக்கு வந்து உடனே கம்ப்ளீட்டாக அந்த டிடிஎஸ் பிஹெச் லெவல்லாம் உடனே டோட்டலாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நமக்கு வந்து அந்த டிடிஎஸும் அந்த பிஹெச் லெவலும் வந்து சேஞ்சஸ் ஆகும். உடனே மாறுமானா கண்டிப்பாக மாறாது, சரிங்களா? நம்ம வந்து அந்த ஃபில்டரை யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் அந்த ஃபில்டரில் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் நின்று போய் நமக்கு வந்து நல்லா சுத்தமான தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி தான் இதை நாங்கள் வந்து இப்போதைக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். இன்னும் போக போக நமக்கு வந்து மெயினாக வந்து நம்மளுடைய மனசு தான் நம்ம ஹேர் லாஸ்க்கு மெயினு. ஏன்னா நம்ம எப்போவுமே என்ன நினைப்போம்னா, இங்கே உப்பு தண்ணியும் அதனால கொட்டுது கொட்டுதுன்னே சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக அது கொட்ட ஆரம்பிக்கு. இல்லைப்பா எனக்கு அப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி மனசை மாற்றிக்கிட்டு நம்ம வந்து இனிமே செய்யணும்னு நானே முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா அமேசானில் இப்போதைக்கு சிம்பிளாக உள்ள இதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, சரிங்களா? அடுத்து நம்ம வந்து ஈவினிங் வந்து ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்காக நம்ம வந்து கிளம்பியாச்சு. இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக் வந்து எனக்காக வந்து அமெரிக்காலேருந்து யூஎஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு. இந்த மேலே இருக்க டாப் மட்டும்தான். எனக்கு மோஸ்ட்லி எனக்கு அக்கோபானா எனக்கு ரொம்ப உசுறு, அவ்வளோ பிடிக்கும். ஜாக்கிட்ட சொன்னேன், எனக்கு சும்மா ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க அவ்வளோதான். இது எனக்கு பிடிச்சிருக்குப்பா, சைஸ் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாங்குங்க அப்படின்னு. அங்கே இருக்கிறதே ஒரே ஒரு சைஸ் தானா, அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லூஸாகவும் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சைஸ் இருந்தது. சரி ஓகே, இது நல்ல வேளை பத்தாம போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு அந்த அக்கோபா வந்து அந்த ரொம்ப இதாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட எனக்கு வந்து ஜாக் வந்து 3வது கிஃப்ட்டு, கல்யாணம் ஆனதுலேருந்து எனக்கு வந்து 3வது கிஃப்ட்டு. ஃபஸ்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சாரீ, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கனடா போனப்போ ஒரு கிஃப்ட்டு, இப்போ யூஎஸ் போனதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நமக்கே ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா, நம்ம ஹஸ்பண்ட் நமக்காக ஒரு நமக்கு பிடிச்ச விஷயத்த வாங்கிட்டு வரும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸை பார்த்ததுமே. ஸோ இப்போ இன்னைக்கு பர்த்டேன்றதுனால அதை போட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அக்கோபா பேண்ட் என்கிட்ட இருந்தது, பேரலர் டைப்பு, அதனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய கசின் அவங்களுடைய பொண்ணு ரோனி அவங்களுக்கு தான் வந்து பர்த்டே. ஸோ அதுக்காக வந்திருந்தோம். இங்கே நம்ம துபாயில் ஒரே ஒரு ஃபங்க்ஷன் என்ன அட்டன் பண்ணுவோம் அப்படின்னா, மறக்காம தவறாம எதை அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பர்த்டே பார்ட்டிஸ் தான். ஏன்னா நம்ம அமைதியாக இருந்தாலும் வேண்டாம் நம்ம வந்து வைக்க வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் நம்ம குட்டீஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை அவங்களுக்கு வச்சாங்க அதே மாதிரி எனக்கும் வைக்கணும். அப்போ என்னன்னா அவங்க 1 இயராகவே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம வந்து இந்த மாதிரி பர்த்டே பார்ட்டிலாம் வைக்கிற மாதிரி ஒரு கட்டாயம் ஒரு சூழ்நிலை வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஹர்ஷிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு செகண்டு வந்து எங்களால் வந்து செலிப்ரேட் பண்ண முடியல. அம்மா அப்பா 2 பேருமே அந்த அடுத்தடுத்த வருஷம் தவறிட்டதுனால என்னால் கரெக்டாக அவளோட பர்த்டே அன்னைக்கு தான் அப்பாவும் அம்மாவும் இதாயிட்டாங்க. அப்புறம் தேர்ட் பர்த்டே வந்து கொஞ்சம் நல்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பண்ணோம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ 8வது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா, 8th birthday வரைக்குமே அவளுக்கு வந்து நிறைய ஒரு ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தான் இது பண்ணுறோம். ஆனால் அவளோட பிளான் பாருங்க, அக்டோபர் தான் வரும். ஆனால் இப்போலேருந்தே அவள் எங்கள்கிட்ட வந்து சொல்லிகிட்டே இருக்கா, எனக்கு வந்து அவந்திகாவுக்கு பர்த்டே வந்து தலச்சேரியில் வச்சிங்களே, அதே மாதிரி அந்த ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு வைங்க, அந்த மாதிரி ஹோட்டலில் எனக்கு வைங்க, எனக்கு அந்த மாதிரி தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து இப்போவே வச்சுக்கிட்டு இருக்கா. அப்புறம் கேக் வந்து அம்மா நீங்கள் வேற எங்கேயும் ஆர்டர் பண்ணாதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நீங்கள் பட்டர் ஸ்காட்சு அப்புறம் ஸ்ட்ராபெரி இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் என்னோட பர்த்டேக்கு நீங்கள் செய்யுங்கம்மா எல்லாமே அப்படின்னுட்டு இருக்கா. ஸோ அதனால எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நம்ம வந்து வேண்டாம் குழந்தைங்க வந்து பெரிய பசங்களா ஆகுறாங்கன்னு நினைப்போம். ஆனால் அதெல்லாம் இல்லை, எனக்கு இப்படிதான் இருக்கணும்னு அவங்க வந்து 1 இயராகவே பிளான் பண்ணுறதுனால ஒரு கட்டாயத்தில் சில பர்த்டேலாம் நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்டு இது கசினும் அதே தான், அதே ஃபீல்டில் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக இந்த விஷயத்த சொன்னேன். அப்புறம் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்தது. நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இங்கே வந்து காருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.